பாரத சாரண மற்றும் சாரணியர் அமைப்பின் வடசென்னை மாவட்டம் சார்பாக சிந்தனை நாள் கொண்டாடப்பட்டது. சாரணர் மற்றும் சாரணியர் இயக்கத்தின் நிறுவனர் லார்டு ராபர்ட் பேடன் பாவல் அவர்களின் பிறந்த தினத்தை உலகமே சிந்தனை நாளாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் சென்னை கொளத்தூரில் உள்ள கேபிஜி குருகுலம் பள்ளியில் நடைபெற்றது. இதில் சென்னை சார்ந்த 15க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து 160க்கும் மேற்பட்ட சாரண மற்றும் சாரணியர் கலந்து கொண்டு கொடியேற்றி, மரங்களை நட்டு பேரணியாக பள்ளி வளாகத்தில் வலம் வந்தார்கள். பின்பு சாரண மற்றும் சாரணிக்கு கௌரவிக்கும் விதத்தில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஜெசி மோசஸ், பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலந்து கொண்டார். கேபிஜி குருகுலம் பள்ளியின் முதல்வரும் ஹெட் குவார்ட்டர் கமிஷனர் திருமதி ஜானகி, district commissioner doctor S Adiyappan, district செயலாளர் டாக்டர் கே ஜெபமாலை, மாவட்ட கமிஷனர் ஏஆர் திருமதி அமலாப்ப மேரி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கமிஷனர் டாக்டர் டி தூயவன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். பின்பு சாரண மற்றும் சாரணிக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நன்றி.
A very good afternoon to one and all present here. It gives me an immense pleasure to celebrate this Thinking Day in our school, KBJ Gurukulam Kolathur. I request Commissioner Sir to speak few words about Thinking Day.
இனிய காலை வணக்கங்கள். இன்று கொளத்தூர் குருகுலம் பள்ளிக்கூடத்தில் Bharat Scouts North Chennai Bharat Scouts and கைட்ஸின் சார்பாக ராபர்ட் பேடன் பவுல் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடும் விதமாக மற்றும் திங்கிங் டே அதையும் சேர்த்து நாம் இங்கு மாணவர்களுடைய ஒரு பெரிய ஊர்வலம் நடத்தப்பட்டது. மாணவர்களாம் ஒரு பிளக்கார்ட்ஸ் பாதகையில் எழுந்து கிட்டத்தட்ட ஒரு 155 ஸ்டூடெண்ட்ஸ் மாணவ செல்வங்கள் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்லையும் கிட்டத்தட்ட ஒரு 15 பள்ளிக்கூடத்திலிருந்து இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற பள்ளிக்கூடங்களிலிருந்து 15 பள்ளிக்கூடங்கள் 155 மாணவ செல்வங்கள் இதில் கலந்து கொண்டார்கள். இந்த டேல என்னன்னா திங்கிங் டேன்றது நாம் நினைவு கூறுதல். என்ன கான்செப்ட் என்ன எடுத்துட்டோம்னா environmental issues and also poverty, சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், வறுமையிலிருந்து நாம் வெளியே வருதல், இதை பற்றி மாணவ செல்வங்களுக்கு கருத்துக்கள் உரைக்கப்பட்டது. மாணவ செல்வங்கள் மிக சிறப்பாக இதில் கலந்து கொண்டார்கள். எங்கள் சார்பாக எங்கள் டிஸ்ட்ரிக்டினுடைய செக்ரட்டரி டாக்டர் ஜபமாலை, டிஸ்ட்ரிக்டினுடைய டிஓசி டாக்டர் தூயவன், டிஸ்ட்ரிக்டோட இன்னொரு கமிஷனர் அமலா மேடம் மற்றும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், அப்புறம் கடலூரிலிருந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் scout masters and guide captains, students மற்ற எல்லோரும் இதில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட்டது. இது எதுக்குன்னா வருங்காலத்தில் இந்த மாணவ செல்வங்கள் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்னுடைய சிறப்பை அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மற்றும் வறுமையின் மூலமாக நாம் வாழ்க்கையை தொலைக்கக்கூடாது, வறுமையை போராடி ஒழித்து வாழ்க்கையினுடைய வெற்றியை நாம் அடைய வேண்டும் என்பதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அந்த நிகழ்வை கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ், டீச்சர்ஸோட இம்பார்ட்டன்ஸ், அப்பா அம்மாவுடைய முக்கியத்துவம் இன்னைக்கு பல மாணவ செல்வங்களுக்கு தெரியறதில்லை. அதே மாதிரி ஆசிரியர் பெருக்களுடைய அந்த பெருமை தெரியறதில்லை. நாம் பேசும்போது தான் சொல்கிறோம், மாதா பிதா குரு தெய்வம் சொல்லி பிரேயர் ஹாலில் சொல்கிறாங்க. ஆனால் நடைமுறை சாத்தியங்களை எத்தனை மாணவ செல்வங்களை புரிந்து கொள்கின்றார்கள் என்பதை நடைமுறை சாத்தியத்தில் இல்லை. அதை பற்றியும் இன்று அவர்களுக்கு மிக சிறப்பான விளக்க உரைகள் கொடுக்கப்பட்டது. இது ஒவ்வொரு ஆண்டும் இந்த திங்கிங் டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டசபை நடந்து கொண்டிருக்கிறது. பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 10th நடந்தது, சிபிஎஸ்சி நடக்கிறது, +2 ப்ராக்டிகல் எக்ஸாம். பட் இவ்வளோ சிரமங்களுக்கு நடுவில் இன்றைக்கி மாணவ செல்வம் 150 பேர், 155 மாணவ செல்வங்கள் சிறப்பாக கலந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்கவுட் மாஸ்டர்ஸ், கைட் கேப்டன்ஸும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடந்தது என்று கூறி, இந்த நிகழ்ச்சிக்கு கூடுதலாக இருந்து இதை சப்போர்ட் பண்ணி கொடுத்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் எங்களுடைய பாரத் ஸ்கவுட்ஸுடைய நார்த் சென்னை, வட சென்னையுடைய பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் உள்ள அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையில் நடந்த ஸ்டூடெண்ட்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது சார்?
சூப்பராக இருந்தது சார். காரணம் என்னென்னா, அவங்க டெய்லி வந்து பார்த்தா ஸ்கூல் ப்ரோக்ராமை மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்கூலில் போவாங்க, கிளாஸ் ரூமில் உட்காருவாங்க, டீச்சர் சொல்கிறத கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கையில் அந்த பிளக்கார்ட்ஸ், பேனரை ஏந்திண்டு ஸ்லோகங்களை சொல்லிட்டு, நம்ம இன்றைக்கி என்ன தீம் எடுத்துட்டோமோ, என்வாயர்மெண்டல் டே, என்வாயர்மெண்டலோட அவேர்னஸ், அந்த பதாகையை தாங்கி கொண்டு அதை சிறப்பாக வெளிப்படுத்தி கொண்டு கோஷங்கள் கொடுத்து, கோஷத்தில் அதை பற்றி கொடுத்து கொண்டே அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள்.
வட சென்னையினுடைய சாரண சாரணிய இயக்கத்தின் சார்பாக திங்கிங் டே ரேலியாக மாணவ செல்வங்களை அழைத்துச் சென்று கேபிஜே குருகுலம் பள்ளியில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த இயக்கத்தை துவங்கி வைத்தவர் ஜெசி மோசஸினுடைய தலைமை ஆசிரியை துவக்கி வைத்தார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் தங்களுக்கு ஏற்றவாறு பிளக் கார்டை ஏந்தி கொண்டு கோஷங்களை எழுப்பி இயற்கையை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், நமது நாட்டிற்கும் வீட்டிற்கும் இது எவ்வாறு பயன்படுகிறது என்ற ஒரு அவேர்னஸை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். தற்பொழுது மாணவ செல்வங்களுக்கு தேவையானது நல்ல ஒழுக்கமானது தேவை. இந்த நல்ல ஒழுக்கத்தை இந்த சாரண சாரண இயக்கம் வட சென்னை கற்பித்து கொடுத்து வந்துள்ளது. இதற்காக உழைத்த அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இது இங்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுதும் இந்த சாரண சாரண இயக்கம் திங்கிங் டே கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதிலும் சிறப்பாக வட சென்னை மாணவ செல்வங்கள் கடின உழைப்பாளிகள். அவர்கள் எல்லாம் ஏழ்மையான குடும்பத்திலே வந்த மாணவ செல்வங்கள். இவர்களுக்கு இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை லார்ட் பேடன் பவுல் மூலமாக கற்றுக்கொண்டு நல்ல ஒழுக்கத்தை கடைபிடித்து எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.